இனிய வணக்கம் அன்பு உறவுகளே, நான் உங்கள் ஆர்ஜே நித்யா. இன்று சிங்கப்பெண் தொகுப்புல நாம பார்க்கக்கூடிய நபர் சென்னை மயிலாப்பூரில் காவல்துறையில் சிறப்பாக பணியாற்றி வரக்கூடியவர் ரேவதி அவர்களுடைய தொகுப்பை தான் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். பெயர் ரேவதி, தகப்பனார் பெயர் நா கருப்பசாமி. நான் இவர் விவசாய குடும்பத்தில் பிறந்து வளர்ந்துள்ளார். இரண்டு தங்கைகள், பன்னிரெண்டாம் வகுப்பு வரை தான் படித்துள்ளார். அதற்கு மேல் படிக்க வசதி இல்லை. இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு திருமணம் முடிந்துள்ளது. இரண்டாயிரத்தி எட்டில் ஒரு பெண் குழந்தை பிறந்துள்ளது. கணவர் ஓட்டுநர், பிரைவேட் கம்பெனியில் பணிபுரிந்து வருகின்றார். அதன் பிறகு அவருடைய சொந்த முயற்சியில் இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு காவல்துறையில தேர்வாகி ஒன்று இரண்டு இரண்டாயிரத்தி பதினொன்றில் இருந்து காவல்துறையில் சிறப்பாக பணியாற்றி வருகின்றார். சென்னை மயிலாப்பூர் காவல் நிலையத்தில் போக்குவரத்து பிரிவில் தற்போது மூன்று பெண் குழந்தைகளுடன் சொந்த முயற்சியால் குழந்தைகளையும் நல்ல முறையில் பார்த்து கொண்டு அவரால் முடிந்த சிறு சிறு உதவிகளையும் நற்செயல்களையும் மக்களுக்காக செய்து வருகின்றார். போக்குவரத்து பிரிவில் காவல்துறையில் சிறப்பாக பணியாற்றி வரக்கூடிய ரேவதி அவர்களுக்கு Chennai City FM சார்பாக நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்றைய பதிவு தங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக அமைந்திருக்கும் என்று நாங்கள் நம்புகின்றோம். இன்றைய நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.